Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான recipe தான் பார்க்க போகிறோம். இந்த recipe பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கேழ்வரகு எடுத்துக்கிட்டால் இதை வந்து 2-3 தண்ணி அலசிட்டு நைட்டு படுக்க போகும்போது ஒரு 10 மணிக்கு நல்லா ஊற வச்சுட்டா ஒரு 3லேருந்து 4 கப் தண்ணி வரைக்கும் வச்சு ஊற வச்சுட்டா காலையில் மிக்சியில் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு இதை வந்து பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 கப் தண்ணீர் வரைக்கும் சேர்த்து 2 வாட்டி அடிச்சுட்டு இது மாதிரி அரிப்பு வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிட்டா வெள்ளை துணி வச்சு கூட காட்டன் துணியை வச்சு கூட ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் அரிப்பு வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு 2 தடவையாட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷத்தில் இது மாதிரி கெட்டியாக கிடச்சிது. நான் ஒரு 150 கிராம் கருப்பட்டியை வந்து ஒரு கப் தண்ணியில் நல்லா இலக்கிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். ஃபில்டர் பண்ணி கருப்பட்டி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுக்கு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துட்டேன். கெட்டியான தேங்காய் பால் வந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு வேண்டாம். இந்த கருப்பட்டி பால் சேர்த்ததும் நம்ம வந்து கெட்டியான தேங்காய் பால் சேர்த்தாலே போதும். தேங்காய் பால் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சா நல்ல ஹெல்த்தியான டேஸ்டான கேழ்வரகு பால் வந்து தயாராகிடும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. இது வந்து வாரத்தில் 2-3 நாள் சாப்பிட்டு வந்தால் ஹெல்த்தாகவே இருக்கும். 40 வயசை கடந்த பெண்களுக்கு கண்டிப்பாக இது வந்து வாரத்தில் 3-4 நாள் சாப்பிட்லாம். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கூட வாரத்தில் 3 நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். கருப்பட்டி கொஞ்சம் கம்மியாட்டு சேர்த்தாலே போதும். நான் பாதாம் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். வாழைப்பழம் இருந்தால் இது மாதிரி சேர்த்துட்டு சர்வ் பண்ணால் செம்ம எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுக்கு பொடிக்காக வேண்டி ஏலக்காய் தூள் கூட சேர்க்கலாம். இந்த recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸுக்கு பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.